இங்க பாரு, நான் சொன்னதை மட்டும் தெளிவா சொல்லு, உளராத, கரெக்டா தமிழ் பேசு, சரியா?
ம் ம் ம்.
ம். போலாம், கேட்கலாம்பா, கேளுங்க.
மழை தண்ணி அதிகமாயிட்டே இருக்கு, வடிகால் போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, எப்ப போடுவீங்க? ஏன் அந்த காசுலாம் என்னாச்சு?
இதுக்கு நான் என்னன்னு சொல்லட்டும்?
இதுக்கு வந்து என்ன சொல்கிறேன், நாங்கள் போன வருஷமே தோண்டியெல்லாம் முடிச்சாச்சு.
ம்.
இனிமேல் தண்ணி வந்தாலும் அது வந்து எங்கள் பிரச்சனை இல்லை, வந்து வர்ண பகவான் வந்து முடிவெடுக்கிறது.
ஆ
அதனால வந்து இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நாங்கள் தோண்டிட்டோம், தோண்டி போகிற இடம் கூட பள்ளமாக இருக்குது, ஆதாரமாக இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ ஆ. அதாவது நாங்க வந்து ஏற்கனவே போன வருஷம் மழை பெய்யும் போதே வந்து எல்லா வடிகாலுக்கும் எல்லாமே பண்ணியாச்சு. நாங்க தோண்டி எல்லாமே போட்டிருக்கோம். அதுல தண்ணி போகல, மழை அதிகம் வந்துட்டே இருக்கு அப்படின்னா அது வந்து எங்க பிரச்சனை கிடையாது. அது வந்து யாரோட பிரச்சனை?
வர்ண பகவான்.
வருண பகவானோட பிரச்சனை. அவர் தான் வந்து நிறைய மழை கொடுத்துட்டே இருக்காரு. அதனாலதான் நிறைய நிறைய மழை பெஞ்சுட்டே இருக்கு. நீங்க வந்து நாங்க ரோட் பிரச்சனை எல்லாம் பண்ணல, சரி பண்ணல, வடிகால் வைக்கல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க போய் பாத்தீங்கன்னா ரோட்ல மூலைக்கு மூளை தோண்டி போட்டு வச்சிருக்கோம். நீங்க இப்படி எல்லாம் கேள்வி கேக்குறீங்கன்றதுக்காக தான் நாங்க அந்த ரோட் கூட சரி பண்ணாம பள்ள பள்ளமா போட்டு வச்சிருக்கோம். அதை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு அது வந்து தெரிஞ்சிடும்.
சரிங்க மேயர், இன்னொரு கேள்வி. டாய்லெட்ல ஸ்கேம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு 3000 கோடிக்கு மேல ஸ்கேம் ஆயிருக்கே, அதை ஏன் நீங்க எதுவுமே கண்டுக்கல? உங்க பேர் அடிபடுதே அதுல.
சீ, டாய்லெட்டை வச்சு நாங்க என்ன பண்ண போறோம்? காசும் ஃப்ளஷ் பண்ணீங்கன்னா அது உள்ள போக போகுது இல்லைன்னா.
கக்கூஸ் வச்சு அரசியல் பண்ணாங்கன்னா கீழ்த்தனமானவங்களா? நாங்களாம் பெரிய கட்சிக்காரங்க.
ஆ.
இந்த கக்கூஸ் வச்சு அரசியல் பண்றதுலாம் எங்களுக்கு தேவையே இல்லை. அடுத்த கேள்வி கேட்கலாம்.
கொசு.